ஒரு போராட்ட தியாகிகள் உயிரிழந்திருக்காங்க, பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டக்கூடிய ஒரு ராணுவ வீரர்கள் உயிரிழந்து இங்க வந்திருக்காங்க. அதுக்கு வந்து அஞ்சலி செலுத்த போறதுங்கிறது வந்து கட்டாயம் தேவையான ஒண்ணு. ஆனா இங்க சட்டத்துக்கு புறம்பான ஒரு கள்ளச்சாராயத்தை குடிச்சு சாவுங்கிறத தாண்டி இது சாவு அரசியலா மாறி இருக்கீங்க. seeman போனாரா? ஏன் போகல? அவர் கலந்துக்காத போராட்டமா? அவருக்கு முழுசா இதுல உடன்பாடு இல்லை. இந்த Kallakurichi யை சுத்தி நீங்க அரசியல் ஆட்டங்கள் தான் அதிகமா ஆடிட்டு இருக்கு. ஏன்னா இன்னும் 2 வருஷத்துல பொது தேர்தல் வரப்போகுது, இன்னும் ஜூலை 10ஆம் தேதி வந்து விக்கிரவாண்டியில் எலெக்ஷன் வரப்போகுது. அதுக்குண்டான கொஞ்சம் ஆட்டத்தை வந்து இதுல ரெடி பண்றாங்க. அதனாலதான் BJP போய் 1 லட்சங்குது, அதிமுக வந்து 10 லட்சம் கொடுத்தா பத்தாது 25 லட்சம் கொடுங்குது.
எந்த ஒரு பிரச்சனைக்கும் நேரடியாக களத்துல வரல.
இல்ல ஒருத்தர் சொல்றாங்களேங்கிறதுக்காக ஒன்னு செய்யாதீங்க. நீங்க அப்படி செஞ்சீங்கன்னா மாட்டிப்பீங்க. விஜய் வந்து யாரோ வந்து ராங்கா கைட் பண்ணிருக்கிறதா நான் பாக்குறேன். அனிதாவினுடைய மரணத்துக்கும் அவர் வந்துட்டு போறார், ஸ்டெர்லைட் மரணத்துக்கும் அவர் வந்துட்டு போறார்.
ஸ்டெர்லைட் பத்திரிகையாளர் சந்திக்க வேண்டியது எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம்.
இப்போ seeman இருக்காருன்னா பயங்கர வாழ்வீச்சு பேச்சு அந்த மாதிரி நீங்க பேசணுமா? வேண்டியதில்லை. அதுக்கு seeman இருக்கார். நீங்க மேன் ஆஃப் ஆக்ஷனா இருங்க, தப்பு இல்லை. ஆனா ஒரு பிரஸ் மீட்டுங்கிறது வந்து important for any politician. Jayalalithaa மேல இருந்த குற்றச்சாட்டு இதுதான், MODI மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு இது. நீங்க ஒருத்தர் எழுதி கொடு, இது சினிமா வசனம் இல்லை. ஓகே, இதுதான் சீனு, இதுதான் டைலாக், ஆப்போசிட் என்ன பேசுவான்னு இதுதான். ஏன்னா ஏற்கனவே ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிருப்பாங்க. ஆனா இது நீங்க நிஜ வாழ்க்கையில வரும்போது அடுத்த சீன் என்ன நடக்குதுன்னே தெரியாது. அங்க வரக்கூடிய ஆளு எந்த ஸ்கிரிப்டை வச்சுட்டு கேள்வி கேட்பான்னு உங்களுக்கு தெரியாது.
வணக்கம் சார்.
வணக்கம் சுந்தர்.
சார், Kallakurichi கள்ளச்சாராயம் குடித்து 50க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இறந்திருக்காங்க. பல்வேறு அரசியல் தலைவர்கள் போனாங்க. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களும் நேரில் போயிட்டு அந்த இறந்த குடும்பத்தினருக்கும் அங்க பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நபர்களும் பார்த்து ஆறுதல் கூறியிருந்தாங்க. இது ஒரு சரியான அரசியல் இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஒரு ஆறுதல் கூறுறது தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் செய்யற ஒரு அரசியல் தான், அதே விஜய் கையில் எடுக்கிறாங்க, இது சரியான அரசியல் இல்லைன்னு சொல்றாங்க. இந்த குற்றச்சாட்டு
இது ஒரு ஒரு உயிர் இழந்ததுக்கு ஒரு துக்கம் செலுத்துறதுக்காக அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக போறதுல தப்பு இல்லை. ஆனால் இது இறப்பு எப்பேற்பட்ட இழப்புன்னு நம்ம அந்த சீனை பார்க்கணும் மொத்தமாக. இது வந்து ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்திருக்காங்க, சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடுகளில் ஈடுபட்டு இறந்திருக்காங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சறது தான் தப்பு இல்லை, கள்ளச்சாராயம் குடிக்கிறதும் தப்பு. அப்போ ஒரு சட்டத்துக்கு புறம்பான செயலை செஞ்சு நீங்க உயிரிழந்திருக்கீங்க. ஒரு போராட்ட தியாகிகள் உயிரிழந்திருக்காங்க, இல்லை வந்து ஒரு எல்லையில பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டக்கூடிய ஒரு இராணுவ வீரர்கள் அங்கே ஏற்பட்ட சண்டையில வந்து உயிரிழந்து இங்கே வந்திருக்காங்க, ஒரு டெட் பாடி இருக்குன்னா அதுக்கு வந்து அஞ்சலி செலுத்த போறதுங்கிறது வந்து கட்டாயம் தேவையான ஒன்று. ஆனால் இங்கே சட்டத்துக்கு புறம்பான ஒரு கள்ளச்சாராயத்தை குடிச்சு, அது கள்ளச்சாராயன்னே தெரிஞ்சு, அதை குடிச்சா உடம்புக்கு கேடுன்னு தெரிஞ்சு அதில் உயிர் இறக்கும்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா அரசியல் கட்சியும் அங்கே போகுது. அப்போ இது வந்து சாவுங்கிறத தாண்டி இது சாவு அரசியலா மாறி இருக்கீங்க. சாவை வச்சு எப்படி அரசியல் லாபம் அடைகிறது? ஒரு கட்சி 10 லட்ச ரூபாய்ங்கிறது, இன்னொரு கட்சி நீ 25 லட்ச ரூபா கொடுங்கிறது, அப்போ இன்னொரு கட்சி வந்து BJP அவங்க 1 லட்ச ரூபா நாங்கள் ஒரு ஆளுக்கு, இதெல்லாம் என்ன நடக்குது இங்க? அப்போ இது எல்லாமே வந்து நீங்க சட்டத்துக்கு புறம்பா செஞ்சக்கூடிய காரியத்துல ஈடுபட்டு அந்த சட்டத்துக்கு புறம்பான காரியத்தினால நீங்க இறந்திருக்கும் போது அவங்களுக்கு போய் நீங்க நஷ்ட ஈடு கொடுக்குறீங்க அப்படின்னாவே அந்த சட்டத்துக்கு புறம்பான செயல்களை நீங்க ஆதரிக்கிறதா அர்த்தம் ஆயிடாதா?
அப்போ இந்த விஜய் வந்து அங்க போனது என்னைய பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் ஏற்புடையது இல்லை.
என்ன இருந்தாலும் ஒரு மரணம், அதுக்கு ஆறுதல் கூறணும் அப்படின்னு சொல்றாங்க.
அதைத்தான் நான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தேன். இது எப்பேற்பட்ட மரணம்ங்கிறது தான் நான் உங்களுக்கு இவ்வளவு நேரம் விளக்கணும். இது வந்து ஒரு நல்ல தார்மீகமான மரணம், உண்மையாலுமே வருத்தப்படக்கூடிய மரணம். உயிர் போனதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க வந்து அஞ்சலி செலுத்துறதுலயும் ஐயோ உயிரிழக்கம் ஏன் விஜய்க்கு வந்துருச்சு, விஜய்க்கு வந்து இன்னும் போய் ஓகே இந்த மாதிரி வந்து ஒரு சமூகத்துக்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டு உயிரிழந்தவங்களா இருந்தா கூட அது ஒரு உயிர் அப்படின்னு ஒரு பெரிய உயிரிழக்கம் கொண்டு கூட விஜய் போயிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு உயிரிழக்கத்துலலாம் எனக்கும் உடன்பாடு உண்டு. ஆனா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வந்து எல்லா கட்சிக்குமே நான் சொல்றேன், விஜய்க்கு மட்டும் இல்லை. நீங்க அங்க போய் ஆறுதல் சொல்றங்கிற பேர்ல நீங்க அங்க போறீங்க. எங்கெங்கெல்லாம் போறீங்க?
மருத்துவமனை
மருத்துவமனைக்கும் போறீங்க. மருத்துவமனையில யார் இருக்கா?
சிகிச்சை பெறு
இந்த 80 பேர் கள்ளச்சாராயத்துல குடிச்சிட்டு ட்ரீட்மெண்ட் பண்றவங்க மட்டும்தான் இருக்காங்க.
இல்லை
எத்தனாயிரம் மக்கள், ஏன்னா இது அரசாங்க மருத்துவமனை. அப்ப நீங்க போகும்போது எத்தனை பேர் உங்களோட வராங்க? சாதாரணமா நீங்க மட்டும் விஜய் மட்டும் தனியா உள்ள போயிட்டு வந்துடுறாரா? ராமதாஸ் மட்டும், ANBUMANI RAMDOSS மட்டும் உள்ள போயிட்டு வந்துடுறாரா? ANNAMALAI மட்டும் உள்ள போயிட்டு வந்துட்டாரா? எடப்பாடி மட்டும் உள்ள போயிட்டு வந்துட்டாரா? அப்போ போகும்போதே ஒரு படையை கொண்டு போறீங்க. உங்க படம் பத்தாதுன்னா அதை வீடியோ எடுக்கிறதுக்கு 1008 கேமரா, 1008 பத்திரிகையாளர்கள். எங்க போறீங்க நீங்க உள்ளார? ஆஸ்பத்திரிக்கு உள்ளார. அது வந்து அந்த இடம் செப்டிக் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? இப்ப நீங்க போனவங்க எல்லாமே எல்லாம் சுத்த பத்தமா எல்லாம் கிளீன் பண்ணி தான் நீங்க உள்ளார போறீங்களா? அப்ப நீங்க உள்ளார போறது எல்லாம் லைட்டை வச்சுக்கிட்டு கேமராவை வச்சுக்கிட்டு எவ்வளவு பேருக்கு அங்க நீங்க இடைஞ்சல் உண்டு பண்றீங்க?
இல்ல, தொடர்ந்து வந்து விஜய் அவர்கள் வெறும் வாழ்த்து மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கும் அறிக்கை கொடுக்க மாட்டான்னு சொன்னாங்க, அறிக்கை கொடுத்திருந்தாரு. எந்த ஒரு பிரச்சனைக்கும் நேரடியா களத்துல வரலன்னு சொல்லியிருந்தாங்க, நேரடியா போயிருக்காரு. இதுல என்ன சார் சிக்கல்?
இல்ல ஒருத்தர் சொல்றாங்களேங்கிறதுக்காக ஒண்ணு செய்யாதீங்க. நீங்க அப்படி செஞ்சீங்கன்னா மாட்டிப்பீங்க. உங்களுக்கு நீங்க தனிப்பட்ட முறையில சிந்திச்சு செயல்படணும். அப்ப எனக்கு தெரிஞ்சு இது விஜயை வந்து யாரோ வந்து ராங்கா கைட் பண்ணியிருக்கிறதா நான் பாக்குறேன். அவரை வந்து யாரோ ஒருத்தர் நிர்பந்திச்சிருப்பாங்க, சார் இப்போ நீங்க வந்து இன்னும் 2 வருஷம் தான் 2026 எலெக்ஷனுக்கு இருக்கு, அதனால நீங்க அங்க போயிட்டு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு வந்துருங்க, எல்லா கட்சிக்காரங்களும் போறாங்க, இப்போ நீங்க போயிட்டு வந்துட்டீங்கன்னா இது வந்து ஒரு அட்டண்டன்ஸ் போட்ட மாதிரி ஆயிடும். ஆனா விஜய் வந்து எல்லா விஷயங்களுக்குமே வரார். ஆரம்ப காலத்துல இருந்து நீங்க வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஜல்லிக்கட்டு நடக்கும்போது கூட அந்த போராட்டத்தில் அவர் அமைதியா வந்து நின்று அவர் வந்துட்டு போனாருங்கிறதே தெரியாது. அனிதாவினுடைய மரணத்துக்கும் அவர் வந்துட்டு போறார். இன்னும் வேற சில ஸ்டெர்லைட் மரணத்துக்கும் அவர் வந்துட்டு போறார்.
ஸ்டெர்லைட் மரணம்
ஸோ எல்லாத்துக்குமே ஒரு விஜய் வந்து தனிப்பட்ட மனிதனா பார்க்கும்போது அவர் ஒரு உயிரிறக்கம் கொண்டு ஒரு சக மனிதனை நேசிக்கிறவனா, அதுல அவருடைய ரசிகர்களும் இருக்கலாம், அவர் நேசிக்கக்கூடிய மனிதாபிமானமாகவும் இருக்கலாம், அதுக்காக போறதுல தப்பு இல்லை. ஆனா இன்னைக்கு இந்த களம் எப்படி மாறி இருக்குன்னா, இன்னைக்கு அரசியல் களமா மாறி. seeman போனாரா?
இல்ல போல.
ஏன் போகல? அவர் கலந்துக்காத போராட்டமா? அவருக்கு முழுசா இதுல உடன்பாடு இல்லை. நீ கள்ளச்சாராயம் குடிச்சு நீ செத்துருக்க, அதுக்கு வந்து வரி பணம் வரி செலுத்தக்கூடிய பணத்தை தூக்கி நீ 10 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு என்ன உரிமை இருக்கு?
நீ எவன் கள்ளச்சாராயம் காய்ச்சினாலும் அவங்ககிட்ட இருந்து நீ வாங்கி கொடு நஷ்ட ஈடு. அவங்ககிட்ட இருந்து பிடிங்கி இவன்கிட்ட காசை கொடுத்தீங்கன்னா அதுல ஒரு கூட ஒரு நியாயம் இருக்கு. டே இவ்வளவு நாள் நீ வந்து அவங்ககிட்ட இருந்து காசை திருடி தின்ன கள்ளச்சாராயம் வித்து இன்னைக்கு அவன் உன்னால செத்து போயிட்டான், அவனுக்கு குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு 10 லட்ச ரூபா 10 கோடி ரூபா கூட பிடிங்கி கொடு, நியாயமா இருக்கும். அரசாங்கத்துல பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்துல இருந்து குடிக்காதவங்க கொடுக்குற பணத்துல இருந்து குடிச்சவனுக்கு கள்ளச்சாராயம் குடிக்கிறவனுக்கு நீங்க தூக்கி கொடுக்குறீங்களே, அப்ப இது அரசியல் எப்படி மாறிட்டு இருக்குன்னு பாத்தீங்களா? இது வந்து வெறும் சாவா மட்டும் நீங்க பார்க்காம இது வந்து ஒரு சாவு அரசியலா மாறி இருக்கு. இப்போ இதுதான் ஒவ்வொரு சமூகத்துல ஒரு பிரச்சனை வந்து ஒரு டெட் பாடி விழுகும் போது அந்த டெட் பாடி மேல எப்படி பொலிட்டிக்கல் கேமை பில்ட் பண்ணலாங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்களுடைய செயல் திட்டம். அப்ப இதுல வந்து விஜய் வந்து பகடக்காய் ஆயிடக்கூடாது. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்களுக்கு நீங்க போறனால, நீங்க ஒரு ஒரு மனிதாபிமான அடிப்படையில போனா கூட நீங்க போறனால அங்க 1008 இடைஞ்சல்கள் ஏற்படும். அங்க இருக்கக்கூடிய ஆளுங்க பூராமே உங்களே பார்ப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க சார், ஒரு ஒரு இள ஓட்டுக்கு இவர் போறாருன்னு வச்சுங்க, அங்க இருக்கிறவன் போறான், ஐயோ ஆளு என் மாமன் செத்துட்டான், தம்பி செத்துட்டான், அண்ணன் செத்துட்டான், மச்சான் செத்துட்டான், பெரியப்பன் செத்துட்டான், சித்தப்பன் செத்துட்டான் அழுதுட்டு இருப்பாங்க. இப்ப விஜய் வரும்போது உடனே என்ன மாறும் அவங்க ஃபீலிங்க?
விஜய் அவர்கள் மீது தான் ஃபோக்கஸ் பண்றாரு.
ஓ விஜய் வந்துட்டாரா, நடிகர் திரையில பார்த்தோம். அப்ப இது எவ்வளவு பெரிய அந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் தெரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி நீங்க இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு போறீங்க, அந்த ஆஸ்பத்திரிக்கு போகும்போது எவ்வளவு ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நடக்குது, அங்க பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க, எத்தனை பேர் உங்க பின்னாடி வராங்க, இதெல்லாம் டிஸ்டர்பன்சஸ். நீங்க வீடியோ கேமராலாம் பாருங்க, எத்தனை பேர் போறாங்க. அப்போ ஒரு அது என்ன பெருசா அப்படியே பயங்கர மாளிகை மாதிரி அரண்மனை மாதிரி இருக்கு அரசாங்க ஆஸ்பத்திரிகள் பூராமே, அதே வந்து இடிச்சுக்கு பிடிச்சிக்கோங்கிற மாதிரி இடங்கள் இருக்கு. அப்ப இத்தனை பேரும் ஒரு இடத்துல போய் நீங்க குவியும் போது சுகாதாரம் சீர்கேடு அங்க வரும். அப்ப இது வந்து எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து நல்ல எண்ணத்துல செஞ்சிருந்தா கூட இத விஷயத்தை வந்து தவிர்த்திருந்தாருன்னா அவருக்கு வந்து இந்த மாதிரி வந்து தேவையில்லாத விமர்சனங்கள் அவர் மேல வந்திருக்காது. அவரை வந்து கைடன்ஸ் பண்றீங்க, ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு கைடன்ட்டு இருப்பாங்க, எல்லாருமே ஒரு அட்வைசர்ஸ்னு இருப்பாங்க. அந்த அட்வைசர்ஸ் என்ன சொன்னாலும், ஏன்னா இவர் வந்து இப்பதான் அரசியலுக்கு வராருங்கும் போது அதை சீர்தூக்கி பார்த்து யார் அறிவுரை சொன்னாலும் அந்த அறிவுரை உடனே ஏற்றுக்காம அதை சீர்தூக்கி பார்த்து அவராக ஒரு முடிவு எடுக்கணும். ஆரம்ப கட்டத்திலேருந்தே அதை அவர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
இன்றைக்கு அவருடைய 50வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் வந்து ரசிகர்கள் கொண்டாட வேணாம், Kallakurichi யில பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு போய் உதவுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான செயல்கள் வந்து அவங்க உதவும் நோக்கத்தில் தானே செய்றாங்க.
இது பாராட்டப்பட வேண்டியது. இப்போ நீங்கள் வந்து சொல்கிற மாதிரி விஜய் வந்து என்னுடைய பர்த்டே செலிப்ரேஷன் வேண்டாம் அப்படின்ட்டு இருக்கிற மக்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுங்கிறது பாராட்டப்பட வேண்டியது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் நீங்கள் உதவுறதுக்கு தான் இன்னைக்கு எல்லா கட்சியும் போட்டி போட்டுட்டு இருக்கு பிரதர். இன்னைக்கு தமிழக அரசாங்கம் 10 லட்ச ரூபா கொடுத்துருக்குது, ட்ரீட்மெண்ட் இருக்கவங்களுக்கு 50,000 ரூபா கொடுக்குது, எல்லா மினிஸ்டரும் அங்கே போகிறாங்க பாருங்க, அளவுக்கு அழுவ கூட விடல. ரெண்டாவது நாளே போய் உட்காந்துட்டு அவங்க 27 பேர் நின்று ஆளுக்கு 10 10 லட்ச ரூபா. நிறைய மீம் வந்திருக்கிறது நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் இன்சூரன்ஸ் பாலிசி போட்டால் கூட உங்களுக்கு வர நிறையா நாள் ஆகும். ஆனால் இங்கே பாருங்க, Kallasarayam சாப்பிட்டோம்னா உடனே வந்து பணம் இமீடியட்டாக ஸ்பாட் டெலிவரி. அப்போ இது என்ன நடக்குதுன்னா, இது அரசியல் நடக்குது. என்னன்னா இன்னைக்கு விக்கிரவாண்டியில் வந்து பை எலெக்ஷன் வரப்போகுது. அப்போ இங்கே வந்து இந்த பிரச்சனை வந்து எலெக்ஷனில் வந்து எதிரொலிச்சிடக்கூடாது. அப்போ அதே மாதிரி தான் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் அந்த விக்கிரவாண்டியில் அவங்க மைலேஜ் எடுத்தாகணும்.
ஓட்டு இங்க DMK க்கு போற ஓட்டு அவங்க எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதை அவங்க பண்றாங்க. அவங்களுக்கு நம்ம ஓட்டு அங்க போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஆளுங்கட்சி திமுக என்ன பண்ணுமோ அதை பண்ணுது. அப்ப இந்த இடத்துல வந்து ஒரு அரசியல் விளையாட்டு இந்த சாவு வீட்டை சுத்தி நடந்துட்டு இருக்குது. அப்ப விஜய் இதை புரிஞ்சுக்கணும், நம்ம என்ன மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம அங்க போறோம், இங்க என்ன விளையாட்டு நடந்துட்டு இருக்கு, இது என்ன மாதிரி கேம் இங்க ஓடிட்டு இருக்கு, அதை தெரிஞ்சு கொஞ்சம் சூதானப்படுத்திக்கிட்டாருன்னா, அந்த விளையாட்டை வந்து ஒரு கிரவுண்டை தெரிஞ்சுக்கிட்டாருன்னா அவருக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். கண்டிப்பா வந்து அவருடைய ரசிகர்களுக்கு அவருடைய பிறந்த நாளை வந்து அங்க போய் உதவுங்கிறத விட இன்னும் வந்து மற்ற மாநிலங்கள் வெறும் kallakurichiயோட இது நிக்கல. தமிழ்நாடு பூரா இன்னைக்கு வந்து ஒரு 900 பேர்த்துக்கு மேல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு 5000 6000 லிட்டருக்கு மேல கள்ளச்சாராயம் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. போன 2023லயும் இதே தான் பண்ணாங்க, இப்பயும் இதே தான் பண்ணியிருக்காங்க. அப்ப இது என்ன காமிக்குதுன்னா, ஆல்ரெடி கள்ளச்சாராயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இது விஜய் அந்த ஊர்ல போய் மட்டும் செய்யறது இல்லாம இவர் அரசியல் ஒரு தொலைநோக்கு பார்வையோட வரும்போது இவர் வந்து இந்த கள்ளச்சாராயத்துக்கும் டாஸ்மாக்குக்கும் ஒரு நிரந்தரமான ஒரு முடிவை கொண்டு வரதை இவருடைய செயல் திட்டமா வச்சிருக்கணும். அப்ப இவருடைய ரசிகர்கள் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ இந்த மாதிரி அநியாயங்கள் அட்டூழியங்கள், அது வெறும் கள்ளக்குறிச்சியோட அந்த இந்த நிகழ்வை மட்டும் சுத்தி நின்றாம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் பரவி வெறும் கள்ளச்சாராயம் மட்டும் இல்லாம எங்கெங்கெல்லாம் வந்து சமூக விரோத செயல்பாடுகள், சமூக விரோதிகள் எங்கெங்கெல்லாம் செயல்பட்டு இருக்காங்களோ அதனுடைய தகவல்களை திரட்டி எங்க எப்படி யாருக்கு சேர்க்கணுமோ அந்த சேர்க்கறதுல அவருடைய ரசிகர்கள், ஏன்னா இன்னைக்கு ரசிகர்கள் கிடையாது அவங்க, இன்னைக்கு வந்து அவங்க வந்து தொண்டர்களா மாறியாச்சு. இப்போ அவங்க வந்து கட்சி, இப்ப இதே வந்து ரசிகர்களா இருந்தா போய் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ரசிகங்கிறவன் திரையில பார்த்து ரசிக்கிறதோட சரி. பட் இந்த ரசிகர்கள் புறமே இன்னைக்கு வந்து வாக்காளர்களா மாறுறாங்க, கட்சி தொண்டர்களா மாறுறாங்க, கட்சி தலைவர்களா மாறும்போது அவங்களுக்கு சமுதாய கடமை கூடவே வந்துருது. அப்ப இந்த அறிவுறுத்தலை அவருடைய கட்சிக்காரங்களுக்கு அவருடைய தொண்டர்களுக்கு கொடுக்கறத நான் வரவேற்கிறேன். ஆனா வெறும் கள்ளக்குறிச்சியோட அந்த பார்டர்ல மட்டும் இந்த ஒரு குறிப்பிட்ட இன்சிடென்ட்டை மட்டும் நோக்கி நகராம அகல விரிந்து தமிழ்நாடு பூரா இந்த செயல்பாடு இருந்துச்சுன்னா விஜய்க்கு வந்து அது ஒரு நல்ல மூமெண்ட்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இது வரைக்கும் களத்துல வராத விஜய் வந்து கள்ளக்குறிச்சிக்கு வந்திருக்காங்க. இதன் பிறகு வந்து பரந்தூர்ல 18 கிராமங்கள் வந்து ஆந்திராவுக்கு போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது அடுத்தடுத்த கட்டமா அவர் வந்து நேரடியா அரசியலுக்கு வர்றதுக்கான ஒரு நகர்வா இருக்கும்ல, இது ஒரு தொடக்கமா இருக்கலாம்ல சார்?
இல்லை இருக்கலாம். நான் சொல்றது வந்து நீங்க இப்ப நீங்க என்ன பண்ணீங்களாலும் அரசியலை பொறுத்த வரைக்கும் விமர்சனங்கள் வரும். நீங்க நல்லது பண்ணீங்கனாலும் உங்களுக்கு எதிர் விமர்சனங்கள் வரும், கெட்டது பண்ணீங்கன்னா கூட அதுக்கு ஒரு எதிர் விமர்சனம் வரும். அப்ப இது ரெண்டு பெர்ஸ்பெக்டிவுமே இருக்கும். நான் அதனால தான் சொல்றேன், நீங்க வந்து ஒரு சீர்தூக்கி பார்க்கணும். உங்களுக்கு அதை நியாயப்படுத்துறதுக்கு உண்டான நியாய தர்மங்கள் அந்த விஷயத்துல இருந்தா மோஸ்ட் welcome. இப்ப நான் என்னுடைய கருத்தை சொல்றேன். அப்ப என்னுடைய கருத்தே முழு முதல் எல்லாமே எல்லாத்துக்கும் இதுதான் நியாயமான கருத்துன்னு நான் சொல்ல, இது என்னுடைய இதுல நான் பார்க்கும்போது இந்த கள்ளக்குறிச்சியை சுத்தி நீங்க அரசியல் ஆட்டங்கள் தான் அதிகமா ஆடிட்டு இருக்கு. ஏன்னா இன்னும் 2 வருஷத்துல பொது தேர்தல் வரப்போகுது. இன்னும் அடுத்த ஜூன் 10ஆம் தேதி வந்து ஜூலை 10ஆம் தேதி வந்து விக்கிரவாண்டியில் எலெக்ஷன் வரப்போகுது. அதுக்குண்டான கொஞ்சம் ஆட்டத்தை வந்து இதுல ரெடி பண்றாங்க. அதனால தான் BJP போய் 1 லட்சங்குது, அதிமுக வந்து 10 லட்சம் கொடுத்தா பத்தாது 25 லட்சம் கொடுங்குது, DMK வந்து 10 லட்சம். ரெண்டாவது நாளே போய் நீங்க 10 லட்ச ரூபா கையில கொடுக்குறீங்க. அவன் செத்தவனை நினைச்சு அழுவானா, உங்ககிட்ட வந்து நின்று போஸ்ட் கொடுத்து அந்த காசு வாங்குவானா? அப்ப இது வந்து ஒரு சாவையும் தாண்டி இரக்க குணத்தையும் மனிதாபிமானத்தையும் தாண்டி இங்க வந்து ஒரு சாவு அரசியல் நடக்கிறதுங்கிறது யதார்த்தமா தெரியுது நமக்கு.
இதற்கு முன்னாடி சிஏஏ எதிராக வந்து விஜய் அவர்கள் அறிக்கை கொடுத்திருந்தாங்க. இப்போ வந்து kallakurichi சம்பவத்துக்கு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. இரண்டுலையுமே சரியான ஒரு தெளிவான ஒரு அறிக்கையே இல்லை. சிஏஏல வந்து BJP எதிர்க்கணும், BJPங்கிற வார்த்தை இல்லை. இதுல வந்து திமுக அரசை எதிர்க்கணும், கண்டனம் அப்படின்னு சொல்லணும், கண்டனமும் இல்லை அப்படிங்கிற ஒரு தெளிவான அறிக்கை இல்லைன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார். அதே மாதிரி பத்திரிகையாளரே சந்திக்கவில்லை விஜய் அவர்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
இல்லை, இது சிஏஏக்கு விஜய கூட விட்டுருங்க. இங்க இருக்கக்கூடிய எத்தனை அரசியல்வாதிகள் சிஏஏ அறிக்கையை படிச்சிருப்பாங்க? எத்தனை பேர்த்துக்கு அந்த சிஏஏ சட்டம்னா என்னன்னு தெரியும்? அதே மாதிரி நீட்டை இன்னைக்கு எதிர்க்கிறவங்களாகட்டும், நீட்டை பற்றி எத்தனை பேர்த்துக்கு என்ன தெரியும்? ஸோ அப்போ வந்து ஒருத்தர் எதிர்க்கிறாங்கிறதுக்காகவே தேவையில்லாமல் போய் எதிர்க்க வேண்டியதில்லை. இப்போ இதே தான் நீட்டில் அறிக்கையை கொடுத்து உடனே இது வந்து சிஏஏக்கு வந்து மாநிலங்கள் வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு அறிக்கை கொடுத்தாருன்னு நினைக்கிறேன் அந்த ஸ்டேட்மெண்ட்டில், மாநில அரசுகளை செய்யக்கூடாது. இதுக்கு வந்து மாநில அரசுக்கு வேலையே கிடையாது சிஏஏல. அப்போ நீங்கள் யாரோ ஒருத்தர், நான் அதை முதல்ல சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சில அட்வைசர்ஸ் இருப்பாங்க. இது எல்லா கட்சி தலைவர்களுக்கும் இருப்பாங்க. யாரோ ஒருத்தர் வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்றது, இது நீங்கள் போனால் என்ன கேள்வி கேட்டால் இதுக்கு பதில் சொல்லுங்கங்கிறது. நீங்கள் தலைவர் ஆகணும்னா நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட நாலேஜ் பூலை டெவலப் பண்ணிக்கணும். நீங்கள் ஒருத்தர் எழுதி கொடுக்குறது சினிமா வசனம் இல்லை. ஓகே, இதுதான் சீனு, இதுதான் டைலாக், ஆப்போசிட் என்ன பேசுவான்னு இதுதான். ஏன்னா ஏற்கனவே ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருப்பாங்க. அப்போ அடுத்த சீனில் இந்த ஸ்கிரிப்ட் இந்த டைலாக் கேட்க போறாருன்னா அதை யோசிச்சு இந்த சீன் வைப்பாங்க. ஆனால் இது நீங்கள் நிஜ வாழ்க்கையில் வரும்போது அடுத்த சீன் என்ன நடக்குதுன்னே தெரியாது, அந்த சைட்லேருந்து என்ன ஸ்கிரிப்ட் வரும்னே தெரியாது. நீங்கள் உங்கள் ஸ்கிரிப்டை மட்டும்தான் நீங்கள் வச்சுக்கிட்டு பேசணும். அப்போது நீங்கள் வெறும் எழுதி கொடுக்கறது மட்டும், அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் மேலே இருக்கக்கூடிய விமர்சனமும் அதுதான். அவர் வந்து ஒரு துண்டு சீட்டை வச்சுட்டு எழுதி கொடுக்கறத மட்டும் படிச்சுட்டு போயிடுறாரு. கேள்வி பதில் கேட்டால் அவர் பத்திரிகையே இது பண்ணுறதில்ல, ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. ஆனால் என்ன, அவர் என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு போயிடுறாரு. மக்களுடைய கேள்விகளை வந்து பத்திரிகையாளர்களுடைய கேள்விகளை வந்து இது பண்ணுறதில்ல. அப்படியே நடத்தினாலும் அது வந்து கன்ஸ்ட்ரக்டட் ட்ராமாட்டிக் இன்டர்வியூவாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்போது ஒரு விஜய் வந்து ஒரு தேர்ந்த அரசியல்வாதியாக வரணும்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை பற்றி ஆழமாக கவனித்து படிக்கணும். அவர் இப்போ நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, நான் ஒன்று சொல்கிறேங்கிறத மட்டும் அவர் முடிவெடுக்கக்கூடாது. அவர் படிக்கணும், அவர் அதை புரிஞ்சுக்கணும். அவர் எதை நோக்கி எதிர்க்கிறாரோ ஆதரிக்கிறாரோ அதை பற்றி தப்பு இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் ஆதரிக்கிறவங்களும் ஆதரிக்கலாம், எதிர்க்கிறவங்களும் எதிர்க்கலாம். ஆனால் அதனுடைய சரியான புரிதல் ஏற்பட்டு எதிர்க்கணும், அதுதான புரிதல் சரியான புரிதல் ஏற்பட்டு ஆதரிக்கணும். யாரோ ஒருத்தர் சொல்றதுக்காக நான் வந்து இங்கே அரசியலுக்கு புதுசாக வரேன், அதனால வந்து இங்கே வந்து உன்னை எதிர்த்தாதான் வந்து அரசியல் செய்ய முடியும்னா அது வந்து நீங்களும் பத்தோடு ஒன்றா மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. You should be a person of difference. அப்போ மற்றவங்க கிட்ட பார்க்காததை விஜய் கிட்ட அவங்க ஏதாவது பார்க்கணும். ஓ, இவர் வந்து ஒரு புதுசாக யாரும் நம்மை பார்க்காத கோணத்தில் இவர் வந்து நமக்கு வந்து சில விஷயங்களை சொல்றாரு, நம்மளை சிந்திக்க வைக்கிறாரு, நம்ம நினைச்சிருக்க இவர் ஒரு மாற்று கருத்தை சொல்றாரு. நீங்க பொதுஜனம் என்ன சொல்லுதோ அதையோடய சேர்ந்து சேர்ந்து நீங்க எல்லா கட்சியும் வந்து இப்போ இன்னைக்கு BJP எதிர்க்கிறாங்க. நீங்க ஒன்றும் இல்லை, BJP இன்னைக்கு 10% வாங்கினது காரணமே யாருன்னு நினைக்கிறீங்க?
BJP எதிர்ப்பு.
BJP யா? கிடையாது. BJPயினுடைய எதிர்ப்பு தான் இன்னைக்கு அவங்களுக்கு வந்து 11% ஓட்டு கொடுத்துருக்குது. ஏன்னா BJP இங்க வளரவே இல்லை. சும்மா இருந்த ஆளை ஊதி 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 பெருசாக்கி எதை எடுத்தாலும் BJP தான், BJP தான், அவங்களுடைய பிரச்சனை. அவங்க நம்ம பண்ற அத்தனை அட்டகாசம் அட்டூழியங்களுக்கும் அநியாயங்களுக்கும் BJP மேல பழிய போட்டு போட்டு இங்க ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு ஒரு ஆள் இருந்தா கூட எல்லாத்துக்கிட்டையும் யதார்த்தமா தெரிஞ்ச ஒரே பிரதான எதிர்கட்சி யாரு? BJP. இதை உண்டு பண்ணது யாரு?
இங்க இருக்கக்கூடிய கட்சிகள். அப்போ இன்னைக்கு தமிழக அரசியலே என்னவா மாறிடுச்சுன்னா BJP எதிர்ப்பு அரசியல் தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலா மாறிடுச்சு. அப்போ BJP வளராம என்ன பண்ணுவோம்? அப்போ BJP வளைஞ்சு வளைஞ்சு நீங்க கத்தி விட்டுட்டே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க தான் வளர்த்தி விடுறீங்க. BJP யினுடைய வளர்ச்சிக்கு இன்னைக்கு முழு முதற் காரணம் திமுக, அண்ணா திமுக. இதை யாருமே மறுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ நீங்க சும்மா இருக்கிறவனை ஊதி ஊதி பெருசு பண்ணி விட்டீங்க. அப்போ விஜயும் இந்த மாதிரி வரும்போது சும்மா கண்ணை மூடிக்கிட்டு BJP எதிர்ப்பு அரசியல்ங்கிறது இல்லாம ஒரு சரியான செயல் திட்டங்களை கொண்டு வந்து எதிர்க்கணுமா, ஸ்ட்ராங்கா எதிருங்க. யாரா இருந்தா என்ன, அது MODI யா இருந்தா என்ன, BJP யா இருந்தா என்ன, யாரா இருந்தா, ஸ்டாலினா இருந்தா என்ன, எதிர்க்கணுமா, இதுதான் என்னுடைய நிலைப்பாடா எதிருங்க. ஆனா எல்லா கட்சியும் வந்து எதிர்க்குதுங்கிறதுக்காக நானும் எதிர்க்கிறேங்கிற அந்த ஒரு ஒரு மந்தை பாலிடிக்ஸ்குள்ளார போயிடக்கூடாது.
சார், விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் மேடையில பேசுறது மட்டுமே அரசியல் அப்படின்ட்டு இல்லாம பத்திரிகையாளரை சந்திக்க வேண்டியது எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்றீங்க?
ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு வந்து அரசியல்வாதிகளே என்னன்னாக்கா பொதுஜனங்களோட கனெக்ட் ஆகிறது தான். இன்னைக்கு அரசியல்வாதி சினிமா நடிகராக இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து மக்களோட நீங்க கனெக்ட் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. அவன் உங்களே திரையில தான் பார்க்குறான். நீங்க நேரில் எப்படி இருப்பீங்க என்னங்கிறத பற்றிலாம் கவலையே இல்லை. நீங்க சினிமாவில் அவன் பார்க்கும்போது ஸ்க்ரீனில் அழகா இருக்கணும், ஃபைட் பண்ணணும், டான்ஸ் ஆடணும், அதில் தான் அவனுக்கு ஒரு ஜனரஞ்சகமான ஒரு அவன் தன்னைய வந்து என்னென்னலாம் செய்ய முடியாதுன்னு செய்யணும்னு நினைக்கிறான், ஆனால் அவனால் செய்ய முடியாதோ அதை பூரா நீங்கள் ஹீரோவா திரையில செய்றீங்க. அதனால ஒரு பிரமிப்பு, ஒரு ஈர்ப்பு வர்றது சகஜம். அதுதான் நடக்கும் சினிமாவில். ஆனால் நீங்கள் அரசியல்வாதின்னு வரும்போது நான் நேருக்கு நேராக நான் மக்களோட கனெக்ட் ஆகணும். அது விஜய் செய்கிறார். அந்த நண்பா நண்பின்ட்டு எங்கே போனாலுமே வந்து அவர் செல்ஃபி எடுத்துக்கிறது, அதில் வந்து ஹீஸ் மேக்கிங் ப்ராக்ரஸ். அவர் வந்து ஒரு ஒரு இப்போ இதே வந்து மற்ற ஸ்டாராக இருந்தவங்க பூராமே வந்து அவருடைய ரசிகர்களோட இந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஈடுபாடாக போய் நண்பா நண்பின்னு சொல்லி அளவுக்கு தோள் போரில் கை போட்டு செல்ஃபி எடுக்கிற அளவுக்கு எந்த நடிகரையும் நம்ம பார்க்கல. யாரோ வந்தாங்கன்னா கூட சுற்றி பவுன்சர்ஸ் நிற்பாங்க, ஒதுக்கி விட்டுட்டு போவாங்க, ஸ்டாராக இருக்கிறவங்க நடந்து போவாங்க. ஆனால் விஜய் அந்த மாதிரி இல்லை. அது கொஞ்சம் ஆரம்பத்துலேருந்தே அவர் வந்து அந்த ட்ராக் எடுத்துட்டாரு. ரசிகர்கள் கூட ஒட்டி போறாரு. அவரை வந்து நண்பர்களாக பார்க்குறாரு, வெறும் ரசிகர்களாக பார்க்காம என்னுடைய இதயத்தில் குடியிருக்கக்கூடிய மக்கள் அப்படிங்கிறாரு.
கனெக்ட் ஆகுது
நான் இத்தனை நாளாக வந்து நான் தான் உங்களோட எல்லாத்தையும் நெஞ்சில் வச்சிருக்கேன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் எல்லாரும் என்னை நெஞ்சில் வச்சிருக்கீங்களா ரொம்ப சென்டிமெண்டலாக பேசி ஒரு பெரிய கனெக்ட் ஏற்படுத்துறாரு. அது வகையெல்லாம் சூப்பர். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து அவருக்கு எழுதி கொடுத்துருப்பாங்களா? கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ஒரு மேடை பேச்சுக்கு வரும்போது ஒரு ஆடியோ லான்ச் ஆகட்டும், இல்லை வந்து ஃபில்மு சக்ஸஸ் ரேட் ஆகட்டும், இதெல்லாம் ஸ்கிரிப்ட் நடக்கிறதெல்லாம் உண்மைதான். கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் ஸ்கிரிப்ட் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் பாலிடிக்ஸ்னு வரும்போது அங்கே வரக்கூடிய ஆள் எந்த ஸ்கிரிப்டை வச்சுட்டு கேள்வி கேட்பான்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் என்ன பேசலான்னு வேணால் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குமே ஒழிய, அவன் நீங்கள் என்ன பிளான் பண்ணிட்டு போறீங்களோ, நான் இப்போ ஏதாச்சும் பேசலான்னு வந்திருப்பேன், நீங்கள் கம்ப்ளீட்டாக வேற கேள்வி கேட்பீங்க. அப்போ நான் நீங்கள் எப்படி சுற்றி வளைச்சு கேட்டாலும் எனக்கு அது அந்த ஒரு விஷயத்தினை பற்றின ஆழமான புரிதல் இருந்தால் தான் நீங்கள் கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியும். அந்த விஷயத்தை பற்றின ஆழமான புரிதல் இல்லைன்னா நான் என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தனோ, யார் என்ன சொன்னாங்களோ அதை மட்டும் வச்சுட்டு பேசும்போது நீங்கள் அதில் இருக்கக்கூடிய சந்து பொந்தில் பூந்து ஓட்டையில் பூந்து கேள்வி கேட்கும்போது நான் மாட்டிப்பேன். அப்போ இந்த அரசியல்வாதியாக வரவங்களுக்கு பத்திரிகையாளர்கள் சந்திப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அது பத்திரிகையாளர்கள் சந்திப்பு இல்லை, மக்கள் சந்திப்பு. ஏன்னா இந்த பத்திரிகை பூரா எங்க போகுது, யார் பார்க்க போறாங்க?
மக்கள்.
மக்கள். அப்போ இந்த மக்களோட நீங்க நேரடி தொடர்பு ஏற்படுத்திக்கிறதுக்கு மீடியாவை விட உங்களுக்கு பெருசு கிடையாது.
ஏன்னா இது டெய்லி நியூஸ்ல வரும், உங்களுக்கு டெய்லி யூடியூப்ல வரும். ஸோ அப்போ உங்களுக்கு மக்கள் கூட சந்திக்கும் போது, ஏன்னா விஜய் வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்தது வந்து சாஃப்ட் ஸ்போக்கன் விஜய். நம்ம அரசியல், தமிழ்நாடு அரசியல் வந்தால் பேசி பேசி மக்களை கவுத்தின ஃபீல்டு. அப்போ இது விஜய் வந்து நான் அதுக்காக எல்லாத்து மாதிரியும் நீங்கள் வந்து சூப்பராக வந்து இப்போ seeman இருக்காருன்னா பயங்கர வாழ்வீச்சு பேச்சு அந்த மாதிரி நீங்கள் பேசணுமா வேண்டியதில்லை. அதுக்கு seeman இருக்கார். நீங்கள் மேன் ஆஃப் ஆக்ஷனாக இருங்க, தப்பு இல்லை. ஆனால் ஒரு ஊடகவியலாளர்கள் சந்திப்பு, ஒரு ப்ரெஸ் மீட்டுங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபார் எனி பொலிட்டீஷியன். இன்னைக்கு வந்து ஜெயலலிதா மேலே இருந்த குற்றச்சாட்டும் இதுதான், இன்னைக்கு வரைக்கும் MODI மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு இதுதான். அவங்க ரெண்டு பேருமே ஆகச்சிறந்த ஆளுமைகளா இருந்தாலுமே இன்னைக்கு வரைக்கும் நீங்க பத்திரிகையாளர்களை வந்து சந்திக்க பயப்படுறீங்கிறது தான் பிரதான குற்றச்சாட்டு. அப்ப நீ ஏன்னா அவங்க வந்து பத்திரிகையாளர்கள் வந்து உங்களுக்கு தர்ம சங்கடமான கேள்விகளை தான் கேட்பாங்க. ஆமாமா நீங்க MODI நீங்க சூப்பரா பண்றீங்களே அப்படின்னு சொல்றதுக்கு பத்திரிகையாளர்கள் எதுக்கு? ஆமாமா ஜெயலலிதா நீங்க அருமையா பண்ணிட்டு இருக்கீங்க ஆட்சின்னு கேட்கறதுக்கு அவர் எதுக்கு? பத்திரிகையாளர்கள் ஒரு வெகுஜன மக்களா நானும் நீங்களும் என்ன கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறோமோ அதை தான் அவங்க கேட்கறாங்க. அப்ப அதுக்கு பதில் சொல்லும்போது மக்களுக்கு என்னன்னா, ஏய் நான் எனக்கு இந்த கேள்வி இருந்துச்சுடா, அதுக்கு இந்த ஆள் விடை கொடுத்துட்டார். அப்போ இந்த ப்ரெஸ் ரிப்போர்ட்டுங்கிறது, ப்ரெஸ் மீட்டுங்கிறது என்னன்னா மக்கள்கிட்ட என்ன கேள்விகள் இருக்கு, அந்த கேள்விகளுக்கு இந்த தலைவர்கள்ட்ட இருந்து என்ன பதில் இருக்குங்கிறத வாங்குறது தான் உங்களை மாதிரி ரிப்போர்ட்டர்ஸ்னுடைய ஒர்க்கு. அப்போ கண்டிப்பா விஜய் ஒரு அரசியல்வாதியா, ஃபுல் டைம் அரசியல்வாதியா வரும்போது இந்த பத்திரிகையாளர்களுடைய சந்திப்புங்கிறது பண்ணுனாருன்னா அவருக்கு நல்லது, அவருக்கு நல்லது. அதை வந்து சரியான முறையில் அறிவுறுத்தணும். அதுக்கு நீங்க பத்திரிகையாளர்களை நீங்க திடகாத்திரமா போய் நீங்க பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்கணும். எல்லா பிரச்சனைகளை பத்தியும் யார் எழுதி கொடுக்கறத வச்சோ சொல்லி கொடுக்கறத வச்சோ மற்ற அரசியல்வாதிகள் பேசுற மாதிரி நீங்க தயவுசெய்து பேசிடாதீங்க. மக்களுக்கு உங்க மேல நம்பிக்கை போயிடும். அப்புறம்.